Experience your dream retirement life for a day.
Guru நேயர்களுக்கு வணக்கம். நவராத்திரி புரட்டாசி மாசத்துல 9 நாட்களும் அம்பிகையை அப்படியே பூஜித்து கொண்டாடி ஆராதித்து கொண்டு வருகின்றோம். அது என்ன 9 அப்படின்ற கணக்கு? பஞ்சபூதங்களிலும் ஆட்சி செய்பவள் அம்பாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து மகிழ்ந்து நில்லாவோ அப்படின்னு பாரதியார் ரொம்ப அழகா பாடுறார். பஞ்சபூதத்திலும் இருக்காள். சரி, 5 ஆயிடுச்சு, 9 நாளாச்சு, மிச்ச நாள் சந்திர சூரியனும் அம்பாள் அனுகிரகத்தோட தான் இருக்காங்க. சரி, 5 பூதங்கள், நீர் நெருப்பு காற்று ஆகாயம்னு 5 பஞ்சபூதங்கள், சூரியன் சந்திரன், அப்புறம் எனக்குள் இருக்காள் இல்லையா, அதுவும் அம்பாள் தான். அப்ப 8 எனக்குள்ள குண்டலினி சக்தியா என்னுடைய ஆத்மாக்குள்ள இருக்கா அம்பாள். சரி, 9 உள்ள மட்டும்தானா இருக்கா? பஞ்சபூதத்துல மட்டும்தானா இருக்கா? சந்திர சூரியத்துல மட்டும்தானா இருக்கா? இல்ல இல்ல, நிரம்ப எல்லா இடத்துலயுமே அவ தான் இருக்கா. அதுதான் இந்த 9 அப்படின்ற ஒரு ஐதீகம். இப்ப பஞ்சபூத தலங்கள்னு நம்ம கொண்டாடுறோம். இறைவன் சிதம்பரத்துல ஆகாய வடிவினன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா, இறைவன் ஆகாயமா இருக்கும் பொழுது அம்பாளும் ஆகாயமா தான் இருப்பாளாம். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்ற இடத்துல இறைவன் அப்படியே ஜோதி பிழம்பா இருக்கும் பொழுது அம்பாளும் ஜோதி வடிவினலா தான் நமக்கு காட்சி தருவாள். அது போல காளஹஸ்தியில காற்று வடிவத்தில் இருக்கின்றாள். திரு ஆரூர், திரு காஞ்சி இந்த இடத்துலதான் மண் வடிவத்தில் அம்பாள் இருக்கா. அவ மண்ணால லிங்கம் பண்ணதால இறைவன் மட்டும்தானா மண்? இல்ல, மண்ணில் இறைவன் இருக்கும் பொழுது அவனோடு இருக்கும் சக்தியாக அம்பிகை மண்ணாகவே இருக்கின்றாள். அது போல அப்புத்தலம் என்று போற்றப்படும் திரு சிராப்பள்ளியில பாத்தீங்கன்னா அப்புத்தலத்தில் ரொம்பவே அழகா அகிலாண்டேஸ்வரி அங்க இருக்கக்கூடிய இறைவன் ஜம்புலிங்கேஸ்வரரோடு இருக்கும் பொழுது அவள் நீர் வடிவத்தில் இருப்பாள். அப்படி 5 இடத்திலையும் இறைவனோட இறைவியா இருக்கும் பொழுது அந்தந்த உருவில் அவள் காட்சி தருபவள் அப்படின்னு அம்பாள் தான் சர்வம். அதுதானே சாக்தம் அப்படின்ற ஒரு சமயம். சாக்தம் அப்படின்ற அந்த சமயத்துல கூட பாத்தீங்கன்னா மந்திரம் தந்திரம் இதெல்லாம் நிறைய உண்டு. ஆனா அபிராமி சமயம் அப்படின்னு அந்த சாக்தத்துல இருந்தும் ஒரு சப்செட் போட்டு எடுத்துன்னு வந்துட்டோம்னா அந்த அபிராமி சமயத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா கருணை, அன்பு, அருள், ஆனந்தம் இது மட்டும்தான் இருக்கும். இந்த நவராத்திரியில நிறைவான 3 நாட்கள், சப்தமி, அஷ்டமி, நவமி.
இந்த 3 நாட்களும் மகா சரஸ்வதிக்கு ஆயக்கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என்னம்மை அப்படின்னு சரஸ்வதி கிட்ட போய் தஞ்சம் புக வேண்டும். சரஸ்வதியின் கடாட்சம் சரியான வயதில் நமக்கு கிடைத்தால் அந்த கல்வி அப்படின்றது எனக்குள்ள வரும்பொழுது தானாக தன்னம்பிக்கைன்ற தைரியமும் நல்ல வேலை அப்படின்ற செல்வம் எல்லாமே வந்துடும். அப்ப இன்னைக்கும் யோசிச்சு பாருங்களேன், ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்துல இருந்திருப்பாங்க ஒரு குடும்பம். நம்ம பாரத நாட்டுல தாய் மட்டும் வளர்த்த குழந்தைகள்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்க வாழ்க்கையே இன்னைக்கு மாறுச்சுன்னா நம்ம பேசிப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? குடும்பத்துல ஒருத்தர் படிச்சாங்க, ஒரு பொண்ணு படிச்சா குடும்பத்தோட நிலைமையே பாரு இன்னைக்கு மாறிடுச்சு. அப்ப ஒரு கல்வியானது அந்த குடும்பத்தின் தலையெழுத்தையே ஒரு சில ஆண்டுகளில் மாற்றக்கூடிய வல்லமை உண்டுனா அதற்கு நமக்கு சரஸ்வதியினுடைய அருள் தானே பரிபூரணமா வேண்டும். அப்ப அவளுக்கு என்ன பூ உகந்தது? வெண் தாமரை. வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், அப்படி இருக்கக்கூடிய வெள்ளை தாமரை. முல்லை மலர் சரஸ்வதிக்கு உகந்தது. மறி கொழுந்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதிக்கு நாம் அழகா பூஜித்து அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள். இதுக்குன்னே ஒரு காலத்துல அந்த பூ வியாபாரம் நடக்கும் இடத்துல போயிட்டு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்களை வாங்கின்னு வருவாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் கூட்டு வழிபாடு நடக்கும். அப்ப வந்து அந்த நாமாவளி, அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் சேர்ந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் பூ கூடையில கொடுத்துருவாங்க. அந்த அம்பாளை கலசத்துல இருக்காளோ திருவிளக்குல இருக்காளோ நம் இல்லத்துல எதில் அவளை எழுந்தருள செய்கின்றோமோ அதற்கு அப்படியே அர்ச்சனை, பாட்டு, ஆரத்தி. அந்த வீட்டுல என்ன செல்வம் கடாட்சம் வராது. அப்படிப்பட்ட தெய்வத்தன்மை உள்ள வீட்டில் எப்பேற்பட்ட இன்னலும் மாறும். அதற்கான அம்பிகையை நாம தானே கைப்பிடிச்சு அவளை உள்ள கூட்டிட்டு வரணும். நான் இந்த சமயத்துல அவைலபிள். இன்னும் எளிமையா சொல்லணும்னா இன்னைக்கு யூஎஸ்ல நிறைய நம்ம சொந்த பந்தங்கள்லாம் வாழறாங்க. நவம்பர்ல ஒரு கல்யாணம் வச்சு நம்ம வீட்டு கல்யாணம் நீங்க வந்துருன்னா வர முயற்சி பண்ணலாம். எந்த அளவு அவங்க நமக்கு சொந்தமோ நெருக்கமோ, அவங்களுக்கு வசதி எந்த அளவு அன்னைக்கு இருக்கோ, விடுமுறை இருக்கோ, நிறைய விஷயங்கள். அதே ஜூன் ஜூலைனா அவங்க குழந்தைகளுக்கு விடுமுறைன்னு இந்தியா வரும்பொழுது அந்த சமயம் பார்த்து நம்ம வீட்டில் ஒரு நல்ல சுபகாரியம் வச்சு வரீங்களான்னு கேட்டா கண்டிப்பா வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆமாம்மா ஜூன் ஜூலை முழுக்க நான் அங்கதான் இருக்கேன், இந்த வருஷம் நான் வரேன். அப்படி அம்பாள் நான் இருக்கின்றேன், உங்கள் இல்லத்திற்கு வர காத்திருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நாட்கள் தான் இந்த 9 நாட்கள். அப்ப அவளை அழைப்பது தானே நமக்கான தலையாய கடமையா இருக்கும். 9 நாள் நம்ம மெனக்கெட்டு பூஜை பண்ணிட்டா ஆண்டு முழுக்க அவளுடைய தைரியம், அவளுடைய துணையில நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். அப்ப நிறைவான 3 நாட்கள் சரஸ்வதியை வணங்கும் 3 நாட்கள்.
புதன், வியாழன், வெள்ளி, சப்தமி, அஷ்டமி, நவமி. சரி, என்னென்ன அவளுக்கான பிரசாதங்களை தயாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண் பொங்கல் அப்படின்ற ஒரு பிரசாதம் வந்து ரொம்பவே உடலுக்கு நன்மை தரும் ஒரு பிரசாதம். ஏன் பச்சை பருப்பு மாதிரி அவ்வளோ நல்ல ஒரு பருப்பு வகையில கிடையாது. சொல்லப்போனால் பிரசவ காலம் இல்லை, பிரசவம் ஆன புதுசுல கூட துவரம் பருப்பு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தருவாங்க. ஏன் வாயு தொல்லை இந்த பெண்ணுக்கும் இருக்கும், பால் குடிக்கிற குழந்தைக்கும் போயிடும். அதனால துவரம் பருப்பு கூட பார்த்து தான் கொடுப்பாங்க. ஆனால் பச்சை பருப்பு என்பது அவ்வளவு சத்தான ஒரு பருப்பு, அதை கொடுப்பார்கள். அந்த பச்சை பருப்பை வைத்து நம்முடைய இல்லத்தில் இருக்கும் அன்னம் அரிசியை வச்சு பண்ணக்கூடிய ஒரு எளிமையான ஒரு நைவேத்தியம் தான் இந்த வெண்பொங்கல். இது வந்து கொஞ்சம் கூட கம்மியாக மாறி மாறி போடுவாங்க. ஆனால் நிறைய பேர் இல்லங்களில் செய்யும் முறையை அடியேன்னு சொல்கிறேன். ஒரு முக்கா அழாக்கு நம்ம சாப்பிட்ற அரிசி எடுத்துட்டோன்னா கால் அழாக்கு பச்சை பருப்பு எடுத்து நல்லா அதை அலம்பி நம்ம குக்கரில் ரொம்ப குழைய வடிக்க போகிறோம். அப்போ ஒரு அழாக்கு அரிசிக்கு 2, அதுக்கு அப்படியே இரட்டிப்பான அளவு நீர் கலப்போம்னா இது குழையணுன்றதுனால 3 மடங்கு நீரை கலந்து அந்த குக்கரில் தான் இப்போ நிறைய பேர் பண்ணுறோம். ரொம்ப கம்மி தான் அந்த குக்கர் இல்லாமல் நம்ம பண்ணுறதுலாம். ரைஸ் குக்கரோ அல்லது இந்த விசில் கொடுக்குற ப்ரெஷர் குக்கர்லேயோ தான் பண்ணுறோம். அப்போ அந்த ஒரு அழாக்குக்கு 3லேருந்து 3.5 மடங்கு நீரை கலந்து கொஞ்சம் உப்பு போட்டு, எனக்கு தெரிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படி வேக வைக்கும் பொழுதே கொஞ்சம் சின்ன சின்னதாக இஞ்சியை கட் பண்ணி போட்டுருவாங்க. அப்போ அந்த இஞ்சி மனம், இது செரிமானத்திற்கு இஞ்சி மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஒரு டீடாக்சிஃபிகேஷன் இன்க்ரீடியன்ட் கிடையாது. அப்போ உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையை எடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த இஞ்சி அப்படின்றதுக்கு உண்டு. கொஞ்சம் இஞ்சியை கலந்து பெருங்காயம் போட்டு 2-3 ஸ்பூன் அழகா நெய்யும் கலந்து ஒரு 4-5 விசில் விட்டோம்னா அப்படியே குழஞ்சு போயிடும். இது ஒரு பக்கம் அப்படியே குழையிறது அழகா கிண்டி வச்சிருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கடாய் வச்சு நெய், இல்லைப்பா அவ்வளோ நெய் வேணாம், அப்போ கடலை எண்ணெயில் கூட பண்ணலாம், ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அந்த கடலை எண்ணெயோ நெய்யோ நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி விட்டு மிளகை கொஞ்சம் உடச்சிட்டோன்னா குழந்தைங்க அந்த மிளகை தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் அந்த மிளகை இடிச்சு மிளகை முதல்ல போட்டு நல்லா வேக வைக்கணும். முதல்ல ஜீரகம் போட்டுடக்கூடாது, அது கருத்துரும். மிளகை போட்டு அது அப்படியே வெடிக்க ஆரம்பிக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் இஞ்சி தூள் போட்டு பெருங்காயமும் போட்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஜீரகம் போடணும். சில பேர் இல்லங்களில் பச்சை மிளகாய் போடுவாங்க. ஆனால் பொதுவாக பிரசாதம்னு அம்பாளுக்கு பண்ணும் பொழுது பச்சை மிளகாயை நம்முடைய என்ன சொல்றது ஒரு ட்ரெடிஷ்னல் வே, அதில் வெண்பொங்கல்ல பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டோம். வெண்பொங்கல் அப்படின்றதே மிளகு தான், மிளகு பொங்கல். இதெல்லாம் சேர்த்து நிறைவாக என்ன பண்ணணும், இந்த ஜீரகம் போட்டு அது வெடிக்க ஆரம்பிக்கும். ப்ரௌனாக தான் மாறணும், ஜீரகம் கருப்பாக மாறிடக்கூடாது. அப்படி அந்த ப்ரௌனிஷ் ஆகும் பொழுது அதை நிறுத்தி அந்த கலவையை நம்ம வடித்து குழச்சி வச்சிருக்கிற சாதத்தோடு சேர்த்து நல்லா கிண்டி இன்னும் 2-3 ஸ்பூன் நெய்யை விட்டோம் அப்படின்னா அது அப்படியே கோயிலில் மார்கழி மாசத்துல ஆண்டாள் அப்படியே உள்ளங்கை வழியே அவ சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி திருப்பாவையில் இருக்கிற மாதிரியான ஒரு வெண்பொங்கல் இருக்கும். வெண்மை ஆடை தரித்து வெண் தாமரை மலரில் இருக்கும் சரஸ்வதி தேவிக்கு இந்த வெண் பொங்கலை நாம 7வது நாள் சப்தமி திதி அன்னைக்கு நாம நைவேத்தியம் பண்ணலாம். அதை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்கலாம். அடுத்தது 8வது நாள் அஷ்டமி திதி. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அது வியாழக்கிழமையில வருது. அதனால எளிமையாக ஒரே ஒரு பிரசாதம் சொல்லணும்னா கொண்ட கடலை. வியாழன் குரு பார்க்க கோடி நன்மை. சரஸ்வதியே நமக்கு குருவா இருக்கா, மகா சரஸ்வதிக்கான தினம். அப்ப வியாழன் சரஸ்வதி இதெல்லாம் சேர்ந்து வரும் பொழுது 3 நாட்களுக்கு ஒரு கடலைன்னு இந்த தடவை கொண்டை கடலை அதை நல்லா ஊற வச்சு, ஏன்னா கொண்டை கடலைலாம் இருக்கும் பொழுது ரொம்ப நேரம் ஊற வச்சாதான் அது நல்லா மசிய வேகும். அதனால ஒரு 8 மணி நேரத்துக்கு 9 மணி நேரத்துக்கு வேக வச்சு 4லேருந்து 5 விசில் நம்ம அதை பண்ணி நல்லா வடிகட்டணும். சிலர் இல்லங்கள்ல வேர்க்கடலை சுண்டல் கூட பண்ணுவாங்க. இது எல்லாமே வேர்க்கடலை கொண்டைக்கடலைலாம் உடம்புக்கு புரதச்சத்தை அப்படியே நிரம்ப தருவது. ஏன்னா புலால் உண்ணுபவர்களுக்கு அந்த புலால்ல வந்து புரதச்சத்துன்னுவாங்க. ஆனா தெய்வத்தை தொழுது நம்ம அதாவது என்ன சொல்றது, புலால் அல்லாத உணவுகளை, அதுவும் இறைவனுக்கு படைக்கும் உணவுகள்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா புரதச்சத்து நிரம்ப இருப்பது பார்த்தீங்கன்னா இந்த கடலைகள்ல இருக்கும். வேர்க்கடலை, இந்த கொண்டக்கடலை இதிலெல்லாம் நிறையவே இருக்கும். அப்படி வேக வைத்து அப்படியே நீரை இருத்தி கடாயில கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு போட்டு அதை அப்படியே செவக்கும் பொழுது கருவேப்பிலை போட்டு இது அழகாக ஒரு கிளறு கிளறி தேங்காய் போட்டு நிறுத்தி சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணி வருபவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சுதா? இப்போ நிறைவான நாள் அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு சரஸ்வதி பூஜை நவமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தினத்தில் என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு கலந்த சாதம் பண்ணலாம். எலுமிச்சை சாதம் அப்படின்றது வந்து இறைவனுக்கு உகந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவா 9 கோள்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டது தான் இந்த 9 நாட்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நவமி வந்து வெள்ளிக்கிழமையா வருது. அதனால சுக்கிரனோடு தொடர்பு உடைய தயிர் அன்னம் பண்ணலாம். தயிர் சாதத்தை அப்படியே பாலே வேக வச்சு கொஞ்சமா தயிர் கலந்து தேவையான அளவு உப்பு போட்டு அதை கடுகு இஞ்சி போட்டு, வறுமிளகா போட்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து கலந்து தயிர் அன்னம் பண்ணலாம். இல்லை நாங்கள் தயிர் அன்னம் பண்ணலை, வேற ஏதாவது கலந்த சாதம் பண்ணணும்னா நமக்கு ராகு அப்படின்னு வரும்பொழுது அம்பாளுக்கு எலுமிச்சை விளக்கு தான் ராகு காலத்துல ஏத்துறது விசேஷம். அப்ப அந்த எலுமிச்சையை கொண்டு, அந்த எலுமிச்சைக்கு விட்டமின் சின்ற சிட்ரிக் ஆசிட் உண்டு. பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் ஒன்று ஒன்று புரதச்சத்து, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட், விட்டமின் சி, இப்படி நிறைய விஷயங்களை வந்து இந்த 9 நாட்களோட தொடர்பு கொண்டு தான் செய்கின்றார்கள். அந்த விட்டமின் சி என்பதுதான் நம்மை சளி ஜுரத்திலிருந்து காப்பாற்றும். அப்போ இந்த மழை நாட்களில் எலுமிச்சையை சேர்த்துக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், எலுமிச்சை ஜூஸாக வேணாம்ப்பா, எனக்கு உடனே கோல்டு வந்துரும்னு நினைக்கிறோம். அப்போ எலுமிச்சை சாதமாக நம்மளை சேர்க்க வைக்கிறாங்க. அதுவும் ரொம்ப எளிமையான ஒரு உணவு முறை தான். ஒரு கடாயில் நெய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு உளுந்து கடலைப்பருப்பு ரெண்டுத்தையும் செவக்க பண்ணி இஞ்சியை துருவி போட்டு பச்சை மிளகாய் போட்டு கருவேப்பிலை போட்டு மஞ்சத்தூள் போட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும், நிறுத்திடணும். கொஞ்சம் சூடு ஆறிட்ட உடனே எலுமிச்சை பழத்தை அந்த கொட்டைகள் நீக்கி புழிஞ்சு தேவையான அளவு உப்பு போட்டு உதிரியாக வடித்த சாதத்தோடு சேர்த்து நல்லா கிளறிடணும். முடிஞ்சால் வேர்க்கடலையும் நம்ம வறுக்கும் பொழுது போட்டுக்கலாம். நிறைவாக அழகாக கொத்தமல்லியெல்லாம் போட்டு கிளறி அம்பாளுக்கு நம்ம ஆசை ஆசையாக பண்ணணும். ரொம்ப நாள் கழித்து ஊரில் இருக்கிற குழந்தை வந்தால் கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து பண்ணுவோம் இல்லையா? அப்படி 9 நாள் நம்ம வீட்டுக்கு இருக்கிற அம்பாளை நம்ம தானே ஆராதிக்கணும். அப்படி கொண்டாடி எலுமிச்சை சாதத்தை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அந்த அம்பாள் எப்படி சாப்பிடுவா, அவ இதை எடுத்துன்னு இருப்பாளா? அதுக்கான விடை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு அந்த பிரசாதத்தை விநியோகம் பண்ணி அவங்க சாப்பிடுவாங்க பாருங்களேன். அப்ப சாட்சாத் அம்பாளே அதை சாப்பிட்ற மாதிரி. இந்த 9 நாட்கள்ல பாத்தீங்கன்னா வழிபாடு மட்டுமல்ல, பசியை தீர்க்கும் ஒரு பெரிய விஷயம் அன்னதானங்களும் அப்படியே அழகா இருக்கு. அப்ப உணவை நம்ம கொடுக்கிறோம். யாரெல்லாம் அன்னதானம் பண்றாங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறவில வயிறு சம்பந்தப்பட்ட வியாதி வராது, வயிற்றில் புண் வராது, வயிற்றில் கட்டி வராது. அப்ப அன்னதானம் என்பது, ஏன்னா ஒரு மனிதன் போதும் என்று ஒரு சமயத்துல நிறைவா நினைக்க வைப்பது அந்த உணவு மட்டும்தான். அதனால அந்த உணவையும் கொடுக்கிறோம் இல்லையா? ஜகத்துல உணவு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாததால தானே யாராவது திருடும் பழக்கம் வந்திருக்கும், இல்லை தேவையில்லாத தீய பழக்கத்தை போயிருப்பாங்க. நிறைய 5ல ஒருத்தருக்கு உணவு தான் காரணமா இருக்கும். அப்ப அந்த உணவை கொடுக்கும் அன்னதானமும் இந்த நவராத்திரி அப்படின்ற இந்த உயர்ந்த 9 நாட்களில் கலந்திருக்கு. அப்ப தானங்கள் செய்கிறோம், தர்மங்கள் செய்கிறோம், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பண்றோம், வருபவர்களை அழகா விருந்தோம்பல் செய்கின்றோம். 9 நாட்கள் சுறுசுறுப்பா இருக்கும். வீட்டுல அப்படியே பூஜை கமழ கமழ அப்படியே மனம் கமழ்கின்றது, பூக்கள் இருக்கின்றது, அப்படியே அம்பாள் இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். இப்படி ஒரு 9 நாட்கள் சுப தினங்களாக இருந்தால் ஆண்டு முழுக்க அம்பிகையின் அருள் என்பது நிரம்ப இருக்கும். அதற்கான ஒரு முயற்சி தான் நிறைவாக 10வது தினம் விஜயதசமி அன்னைக்கு உங்களால் இயன்ற ஒரு தேங்காய் சாதமோ புளியோதரையோ அல்லது புட்டோ எது வேணாலும் பண்ணுங்க, இல்லை பழங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 3 நாட்கள் மூன்று மூன்று நாட்களாக பிரித்தோம் இல்லையா, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த விஜயதசமி என்பது என்ன? அந்த 3 சக்திகளும் இணைந்த மகாசக்தி தினம்தான் அந்த விஜயதசமி. அன்று நாம் துவங்கும் எல்லா காரியங்களும் ஜெயமடையும், எல்லாம் சித்தியாகும். அதனால என்னென்ன வேண்டுதல்களையோ விண்ணப்பங்களையோ நீங்கள் வைத்திருக்கின்றீர்களோ அது அம்பாள் கொடுக்கணும்னா அதுக்கான முயற்சியும் பிரயத்தனமும் நம்ம பண்ணணும். அதுதான் இந்த 9 நாட்கள் வழிபாடு. கொலு இருப்பவர்கள் பொம்மைகள் வைத்து பாரம்பரியமாக செய்யலாம். கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் அணையா விளக்கை 9 நாட்கள் ஏற்றி அம்பாளை அப்படியே இங்க வந்து நீ இரு அப்படின்னு சொன்னா நம்ம சொல்றது வடமொழியில தான் சொல்லணுமா, தமிழ்ல சொன்னாலோ நம்ம தாய்மொழியில சொன்னாலோ அம்பாள் ஓடி வந்து நமக்காக நம்முடைய இல்லங்கள் தோறும் குடியிருப்பாள். அதனால 9 நாட்கள் நாம் இந்த அம்பாளை கொண்டாடி மகிழ வேண்டும். இந்த கொலு வைக்கிற பழக்கத்தை மட்டும் அடியேன்னு சொல்லிட்டு நிறைவு பண்றேன். 2 காரணங்கள் 9 படிகள் வைப்பதற்கு என்ன? முதல் படியில மாணிக்கவாசகர் சிவபுராணத்துல சொல்றாரு இல்லையா, புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய். அது மாதிரி ஓரறிவு நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்க்லாம் கட்டுவாங்க, அதுல புல்லெல்லாம் வளர்ந்துருக்கும். அப்படி ஓரறிவு ஜீவன்கள் முதல் படியில், இரண்டறிவு ஜீவன்கள் இரண்டாம் படி, மூன்றறிவு மூன்றாம் படி, நான்கறிவு நான்காம் படி, ஐந்தறிவு விலங்குகள் எல்லாம் ஐந்தாம் படி, ஆறாம் படியில் மனிதர்கள். அழகா அந்த செட்டியார் பொம்மைன்னு வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாரம்பரியமா வரும். அந்த பொம்மை வந்து அழகா வணிகம் பண்ணுவார்கள் அந்த கணவனும் மனைவியும். அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் புளியெல்லாம் போட்டு அதை வைக்கும் பொழுது நம்ம வீட்டு ஸ்டோர் ரூம்லேயும் என்றைக்குமே அப்படியே நிரம்ப இருக்குமா எல்லா விஷயமும். மரப்பாச்சியில கல்யாண பொம்மை, இதெல்லாம் ஆறாம் படியாம். ஏழாம் படியில் ரிஷிகளாம். ஏன்னா ஏழாம் அறிவு கொண்டவர்கள் தீர்க்கதரிகள், தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சப்த ரிஷிகள், இதெல்லாம் ஏழாம் படி. எட்டாவது படியில பாத்தீங்கன்னா தேவர்கள், குபேரன், இந்திரன் இவர்களெல்லாம். ஒன்பதாவது படியில தெய்வங்கள். நடுவுல கலசம் இருக்க, பக்கத்தில் பராசக்தி இருக்க, அங்க முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் இருப்பது மாதிரி 9 படிகளை நாம் செய்ய வேண்டும். இது நம்முடைய பாரம்பரியம். இன்னொரு செவி வழி செய்தியும் உண்டு. அம்பாள் வந்து பண்டாசுரனை அழித்தாளாம். அப்போ ஒரு பெண் சக்தியாக 3 சக்திகள் இணைந்து அப்படியே ஆற்றல் மிக்க சக்தியாக அவள் அந்த சம்ஹாரத்தை செய்யும் பொழுது தெய்வங்களும் தேவர்களும் அப்படியே பொம்மை மாதிரி, ஆ இவ இப்படி சண்டை போடுறாளே அப்படின்னு பொம்மை மாதிரி பார்த்தாங்களாம். அதனாலதான் எல்லா தெய்வங்களையும் நம்ம பொம்மைகள் மாதிரி 9 படிகளில் இருத்தி வைத்து கொண்டாடி வழிபாடு செய்கின்றோம். இப்படியும் ஒரு கருத்து உண்டு. எது எப்படியோ 9 நாட்கள் நாம் எந்த அளவு நம்முடைய இல்லத்தை தெய்வத்தன்மையோடு வைத்திருக்கின்றோமோ அது ஆண்டு முழுக்க தெய்வத்தின் அருளை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இப்படியே ஒரு வளமான கொண்டாட்டத்தை செய்து வளமான வாழ்க்கையை நாம் அனைவரும் அம்பிகையிடமிருந்து வளமாக பெறுவோம். சர்வம் சக்திமயம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.